சொல்லுங்க பார்க்கலாம், என்ன திட்டமிட்டாரு? அந்த திட்டம் அவர் என்ன திட்டமோ சொல்லலையே அவரு. தெரியுதா உங்களுக்கு? அவர் வந்து அவர் இந்தியில தான் பேசணும்னு சொன்னார். அது ஒன்று தான் இருக்கு. இந்தியில எல்லாரும் பேசணும் அப்படின்னு சொன்னாரு. நான் அப்போ கூட நாங்கள் பேசாமல் காம்ப்ரமைஸ் தான் பேசாமல் இருந்தோம். இந்த கூட்டணி நல்லா சுமூகமாக இருக்கணும்னு பேசாமல் இருந்தோம். அது கூட நாங்கள் டாலரேட் பண்ணிட்டோம். இங்கிலீஷில் பேசக்கூடாது அப்படின்னாங்க. இதெல்லாம் சாதாரண மேட்டர், it's okay.
இந்த முறை காங்கிரஸ்
செய்தியாளர் சந்திப்பின் போது கூட்டணி கட்சிக்குள் இந்தியில் பேசுவது தவறு இல்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் டி.ஆர். பாலு கூறியுள்ளார். டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி நடைபெற்ற இந்தியா கூட்டணியில் சந்திப்பின் பீகார் முதல்வர் நிதிஷ்குமாரின் ஹிந்தி உரைக்கு ஆங்கில மொழியாக்கம் வேண்டும் என்று டி.ஆர். பாலு கேட்டதற்கு நிதிஷ்குமார் கடிந்து கொண்டார். இந்த பிரச்னை இந்தியா கூட்டணிக்குள் புதியதொரு அரசியல் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இதைப்பற்றி நிருபர்கள் கேள்வி எழுப்பியதற்கு ஹிந்தியில்தானே பேச வேண்டும், அதில் என்ன தப்பு இருக்கிறது என்று பேசியிருக்கிறார். பொதுவாகவே திமுகவினர் வெளிவேடத்திற்காக தான் ஹிந்தி எதிர்ப்பு என்று பேசிக் கொண்டிருக்கிறார்களா என்று பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். திமுக எதிர்க்கட்சியாக இருக்கும் போது பிரதமர் மோடியின் வருகைக்கு கோபேக் மோடி என்று கூறியவர்கள் ஆளுங்கட்சியான பிறகு கோபேக் மோடி என்று கூறுபவர்களை சிறையில் அடைக்கிறார்கள். ஹிந்தி தெரியாதுன்னா போடா என்ற ஹேஷ்டேக்கையும் ட்ரெண்டாக்குகின்றனர். ஆனால் ஹிந்திக்கு ஆதரவாக தான் செயல்பட்டு வருகின்றனர் என்று பலரும் கூறி வருகின்றனர். அது மட்டுமில்லாமல் திமுகவினர் பாஜகவின் கூட்டணியில் தான் இருக்கின்றனர் என்றும் ஆனால் வெளி வேடத்திற்காக தான் பாஜகவை எதிர்ப்பது போன்று நடித்து வருகின்றனர் என்று அரசியல் விமர்சகர்கள் விமர்சித்து வருகின்றனர்.